உலக அரசியலில் யார் நண்பர், யார் எதிரி என்று தீர்மானிப்பது மிகவும் கடினமான விஷயம். ஒரு நாள் நெருங்கிய கூட்டாளி போல நடந்து கொள்பவர் மறுநாள் கடும் எதிரியாக மாறக்கூடும். இந்தியா அமெரிக்கா உறவுகளும் இதே மாதிரியான ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்து வருகின்றன. சில நேரங்களில் அமெரிக்கா இந்தியாவை தனது மிகப்பெரிய மூலோபாய கூட்டாளி என்று பாராட்டுகிறது. ஆனால் அதே அமெரிக்கா வேறு சமயங்களில் இந்தியாவின் மீது வரிகள் மற்றும் கட்டுப்பாடுகளை மழை போல் பொழிகிறது. ஆனால் இந்த முறை நிலைமை முற்றிலும் மாறியுள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இந்தியா அமெரிக்காவுக்கு நேரடியாக சவால் விடுக்கும் வகையிலான மிகப்பெரிய முடிவுகளை எடுத்துள்ளது. இந்த முடிவுகள் இந்தியாவின் தன்னம்பிக்கையை உலக அரங்கில் வெளிப்படுத்தும் வகையில் அமைந்துள்ளன. இனி இந்தியா யாருடைய கைப்பாவையும் அல்ல, மாறாக தானே விளையாட்டை மாற்றக்கூடிய வீரராக உலகம் முழுவதும் இந்தியா அடையாளப்படுகிறது. இந்திய தபால் துறை திடீரென ஒரு பெரிய அறிவிப்பை வெளியிட்ட போது அமெரிக்காவுக்கு முதல் பெரிய அடி ஏற்பட்டது. ஆகஸ்ட் இருபத்தைந்து முதல் அமெரிக்காவுக்கு செல்லும் அனைத்து தபால் சேவைகளும் தற்காலிகமாக நிறுத்தப்படும் என்று இந்தியா தெரிவித்தது. இந்த முடிவு எவ்வளவு பெரியது என்பதை யோசித்துப் பாருங்கள். இது சேவையை நிறுத்துவது மட்டுமல்ல, ஒரு வகையில் அமெரிக்கா நம்மிடம் முரட்டுத்தனமாக நடந்து கொண்டால் அதன் சொந்த மொழியிலேயே அதற்கு பதில் அளிப்போம் என்பதை தெரிவிக்கும் இந்தியாவின் செய்தியாகும். இதுவரை ஆயிரக்கணக்கான சிறு மற்றும் பெரிய வணிகர்கள் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு பார்சல்களையும் பொருட்களையும் அனுப்பி வந்தனர். ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் உறவினர்களுக்கு பரிசுகளை அனுப்பினர். மின்னணு வணிக தளங்களில் தினசரி லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள வணிகம் நடந்து வந்தது. ஆனால் இப்போது இவை அனைத்தும் நிறுத்தப்பட்டுள்ளன. இந்த முடிவு திடீரென எடுக்கப்படவில்லை. இதற்கு காரணம் அமெரிக்காவின் புதிய சுங்கக் கொள்கையாகும். இது முழு அமைப்பையும் சிக்கலில் ஆழ்த்தியுள்ளது. இதுவரை யாராவது அமெரிக்காவுக்கு எண்ணூறு டாலர் வரை மதிப்புள்ள பொருட்களை அனுப்பினால் அதற்கு சுங்கம் வரி இல்லை. ஆனால் இப்போது இந்த விதி ரத்து செய்யப்பட்டுள்ளது. இப்போது ஒவ்வொரு சரக்குக்கும் ஒவ்வொரு பார்சலுக்கும் அதன் மதிப்பை பொருட்படுத்தாமல் வரி விதிக்கப்படும். ஜூலை முப்பது அன்று அமெரிக்கா ஒரு நிர்வாக உத்தரவை பிறப்பித்தது. அதன் பிறகே இந்த விதி அமலுக்கு வந்தது. ஆனால் மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால், அமெரிக்கா இந்த விதியை உருவாக்கியது. ஆனால் அது எவ்வாறு செயல்படுத்தப்படும் என்பதை தெளிவுபடுத்தவில்லை. தகுதி வாய்ந்த கட்சி யார்? வரி வசூலிக்கும் முறை என்ன? இவை அனைத்திலும் எந்த தெளிவும் வழங்கப்படவில்லை. இதனால்தான் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு செல்லும் விமான நிறுவனங்கள் இனி எந்த சரக்கையும் எடுக்க மறுத்துவிட்டன. இந்தியாவின் தபால் துறை கட்டாயத்தின் பேரில் இந்த நடவடிக்கையை எடுக்க வேண்டியதாயிற்று. இனிமேல் கடிதங்கள், ஆவணங்கள் மற்றும் சிறிய பரிசுகளை மட்டுமே அனுப்ப முடியும். மற்ற அனைத்து பார்சல்களும் நிறுத்தப்படும். ஏற்கனவே முன்பதிவு செய்தவர்களின் பணம் திருப்பித் தரப்படும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். யோசித்துப் பாருங்கள், இது அமெரிக்க வணிக அமைப்பை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது மட்டுமல்லாமல் இந்தியா இனி அமெரிக்காவுக்கு கண்மூடித்தனமாக தலைவணங்கப் போவதில்லை என்பதையும் உலகிற்கு காட்டியது.
இப்போது இரண்டாவது பெரிய அதிர்ச்சிக்கு வருவோம். இந்தியா தனது ஐந்தாவது தலைமுறை போர் ஜெட் ஏஎம்சிஏ என்ஜினுக்கான ஒப்பந்தத்தை பிரான்சிடம் ஒப்படைத்த போது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டது. இந்த ஒப்பந்தத்தை அமெரிக்கா முழுமையாக தானே பெறும் என எதிர்பார்த்தது. அமெரிக்காவின் மாபெரும் நிறுவனமான ஜெனரல் எலக்ட்ரிக் இந்தியாவுக்கு இயந்திரங்களை வழங்கி வந்தது. ஆனால் இந்தியா தனது சொந்த மேம்பட்ட போர் ஜெட் தயாரிக்கும் கனவு கண்டபோது அமெரிக்காவின் அணுகுமுறை தளர்வாக இருந்தது. ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனத்திடமிருந்து தொடர்ந்து தாமதங்கள் ஏற்பட்டன. இந்தியா ஏற்கனவே தேஜாஸ் மார்க் இரண்டு விமானத்திற்கான எஃப் பதினான்கு என்ஜின்களை ஆர்டர் செய்திருந்தது. ஆனால் அதன் விநியோகம் இரண்டு ஆண்டுகளாக தேங்கி நின்றது. இதனால் எப் நானூற்று பதினான்கு என்ஜின் தொடர்பாக இறுதி ஒப்பந்தம் எட்டப்படவில்லை. நம்பகமான என்ஜின் இல்லாமல் எப்படி முன்னேறுவது என்பதில் இந்தியா ஒரு பெரிய சவாலை எதிர்கொண்டது. அத்தகைய சூழ்நிலையில் பிரெஞ்சு நிறுவனமான சப்ரான் இந்தியாவின் இதயத்தை வெல்லக்கூடிய ஒரு திட்டத்தை வழங்கியது. சப்ரான் நூறு சதவீதம் தொழில்நுட்ப பரிமாற்றத்தை இந்தியாவுக்கு வழங்குவதாக தெளிவாக கூறியது. அதாவது வடிவமைப்பு முதல் உற்பத்தி வரை முழு உரிமைகளும் இந்தியாவுக்கு இருக்கும். இந்தியா விரும்பினால் இந்த என்ஜினை எதிர்காலத்தில் வேறு எந்த நாட்டிற்கும் விற்பனையாம். அதே நேரம் அமெரிக்கா என்பது சதவீதம் தொழில்நுட்ப பரிமாற்றத்தை மட்டுமே வழங்க தயாராக இருந்தது. அதுவும் பல நிபந்தனைகளுடன். இதனால்தான் இந்தியா பிரான்சின் மீது நம்பிக்கை வைத்து அங்கு ஒப்பந்தத்தை இறுதி செய்தது. நண்பர்களே, இது வெறும் ஒப்பந்தம் மட்டுமல்ல, இந்தியாவின் ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் ஆகும். ஏனெனில் இந்த நடவடிக்கை இந்தியாவை தன்னிறைவு பெறச் செய்வது மட்டுமல்லாமல் அதை முழுமையான விமானியல் தொழில்நுட்ப தலை சிறந்த நாடாகவும் மாற்றும். என்ஜின் உற்பத்தி தொழில் நிறுவப்படும். வரவிருக்கும் காலங்களில் உலகின் மிக நவீன போர் விமானங்களில் பயன்படுத்தப்படும் என்ஜின்களை இந்தியா சொந்தமாக தயாரிக்க முடியும். இந்த ஒப்பந்தத்தின் மதிப்பு சுமார் ஐம்பத்தி எட்டு கோடிகள். இரண்டாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டுக்குள் இந்தியாவுக்கு சொந்தமாக ஸ்டெல்த் போர் விமானம் இருக்கும். இது ஸ்டெல்த் தொழில்நுட்பம், மேம்பட்ட சென்சார் இணைப்பு மற்றும் எதிரி ரேடார்களால் கூட அதை கண்டறிய முடியாத அம்சங்களை கொண்டிருக்கும். இது அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாகும். இந்தியா தன்னிடமே தான் திரும்பும் என்று அமெரிக்கா எதிர்பார்த்தது. ஆனால் இந்தியா அமெரிக்காவுக்கு பதிலாக பிரான்ஸை தேர்ந்தெடுத்தது. இந்தியா இனி எந்த ஒரு நாட்டையும் சார்ந்திருக்காது என்பதற்கான நேரடி செய்தியும் இதுவாகும். இந்திய வெளியுறவு அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் ஒரு அறிக்கையை வெளியிட்ட போது அமெரிக்காவுக்கு மூன்றாவது மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த அதிர்ச்சி ஏற்பட்டது. ரஷ்யாவில் இருந்து எண்ணெய் வாங்குவது தொடர்பாக இந்தியா ரஷ்ய எண்ணெயை சுத்திகரித்து மேற்கத்திய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் கூட விற்பனை செய்கிறது என்று அவரிடம் கேள்விகள் எழுப்பப்பட்ட போது அவரது பதில் மிகவும் திடமானதாக இருந்தது. இதில் உங்களுக்கு ஏதேனும் சிக்கல் இருந்தால் எங்களிடமிருந்து வாங்க வேண்டாம், நாங்கள் வேறு சந்தையை கண்டுபிடிப்போம் என்று அவர் கூறினார். நண்பர்களே, இது ஒரு எளிய அறிக்கை அல்ல. இது ஒரு வகையில் அமெரிக்காவுக்கு ஒரு வெளிப்படையான சவாலாக இருந்தது.
பொதுவாக ராஜதந்திரத்தின் மொழி மிகவும் மென்மையானதாக இருக்கும். ஆனால் யாருடைய அழுத்தத்திற்கும் இந்தியா அடிபணியாது என்று ஜெய்சங்கர் எந்த தயக்கமும் இல்லாமல் தெளிவாக கூறினார். இந்த மூன்று நிகழ்வுகளையும் ஒன்றாக பார்த்தால் படம் தெளிவாகிறது. தபால் சேவை நிறுத்தம், வரிகள் மற்றும் கட்டுப்பாடுகளை விதிப்பதன் மூலம் இந்தியாவுக்கு அடிபணிய வேண்டும் என்று அமெரிக்கா நினைத்தது. ஆனால் இந்தியா விளையாட்டை மாற்றியது. தபால் சேவையை நிறுத்துவதன் மூலம் அமெரிக்காவுக்கு ஒரு பொருளாதார அதிர்ச்சியை கொடுத்தது. பிரான்சுடனான என்ஜின் ஒப்பந்தம் பிரான்சுடன் ஒரு ஒப்பந்தம் செய்து அமெரிக்காவின் பாதுகாப்பு துறைக்கு ஒரு பெரிய முட்டுக்கட்டையை ஏற்படுத்தியது. தொழில்நுட்ப பரிமாற்றம் மற்றும் சுதந்திரம் குறித்த இந்தியாவின் தீர்மானத்தை இது எடுத்துக்காட்டியது. ஜெய்சங்கரின் அறிக்கை இந்தியா இப்போது தனது கொள்கைகளை சுதந்திரமாக உருவாக்கும் என்று வெளியுறவு அமைச்சரின் அறிக்கை மூலம் தெளிவுபடுத்தியது. இது இந்தியாவின் சுதந்திரமான வெளியுறவு கொள்கையின் மிக வலுவான அறிவிப்பாகும். இப்போது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான உறவுகள் முற்றிலும் கெட்டுவிடுமா? அதற்கான பதில் அவ்வளவு எளிதானது அல்ல. இந்தியா தனக்கு மிகவும் முக்கியமானது என்பதை அமெரிக்காவும் அறிந்திருக்கிறது. குறிப்பாக சீனாவை சமநிலையில் வைத்திருக்க அதே நேரத்தில் அமெரிக்காவுடன் உறவு வைத்திருப்பது முக்கியம் என்பதையும் இந்தியா அறிந்திருக்கிறது. ஆனால் இப்போது இந்த உறவு சமமான அடிப்படையில் இருக்கும். இந்தியா இனி ஒருவரின் சிறிய கூட்டாளியாக முன்வரவில்லை, மாறாக சமமான கூட்டாளியாக முன்வருகிறது. இந்த மாற்றம் திடீரென்று வரவில்லை. இது பல ஆண்டுகால உத்தி மற்றும் அனுபவத்தின் விளைவாகும். இதனால்தான் இந்தியா இப்போது பலதரப்பு ராஜதந்திரத்தை வலியுறுத்துகிறது. ரஷ்யா, பிரான்ஸ், ஜப்பான் மற்றும் பிற நாடுகளுடனான உறவுகளை சமநிலையில் நிர்வகிக்க முயல்கிறது. கடந்த இருபத்து நான்கு மணி நேரத்தை பார்த்தால் இது ஒரு சிறிய மோதல் மட்டுமல்ல, இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான உறவுகளில் ஒரு பெரிய திருப்பு முனை என்பது தெளிவாகிறது. இந்தியா ஒரே நேரத்திலே இது போன்ற மூன்று துணிச்சலான முடிவுகளை எடுத்துள்ளது. இது புதிய இந்தியா யாருடைய அழுத்தத்திற்கும் ஆளாகப் போவதில்லை என்பதை தெளிவாக காட்டுகிறது. இது ஒரு நாள் செய்தி மட்டுமல்ல, நாளைய படம். வரும் காலங்களில் இந்தியாவின் அந்தஸ்து இன்னும் பெரியதாக இருக்கும். இப்போது தெளிவாகியுள்ளது. இதுதான் உண்மையான கதை. அடிபணியாத நிமிர்ந்து நிற்கும், யாருடைய அச்சுறுத்தலுக்கும் அஞ்சாத ஒரு இந்தியாவின் கதை.